அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை தோறும் கண் திருஷ்டி நீங்குவதற்கான பரிகாரங்கள் என்னென்னவெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து தொடர்ந்து நான் அப்லோடு பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் எது செய்ய முடியுமோ அதை தாராளமாக நீங்கள் செஞ்சு பலனடையலாம். ஏன்னா இந்த வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்துட்டுருக்கிறவங்கள கூட பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய சக்தி இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறதுக்கு உண்டு. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுடைய பார்வையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான தாக்கத்தை வந்து நம்ம மேலே ஏற்படுத்தும். சில பேர் பார்த்திங்கன்னா பொறாமையோட வயிற்றெரிச்சலோட நம்ம பார்ப்பாங்க. நம்ம ஒவ்வொருத்தங்களும் பார்த்திங்கன்னா முன்னேறுறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டப்பட்டு தான் முன்னேறுவோம், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியாது. இப்போ பைக்கில் போகிறவங்க காரில் போகிறாங்களா அதுதான் வந்து அவங்க பார்ப்பாங்களே வழிய, இந்த காரில் போகிறதுக்காக அவங்களுடைய உழைப்பு எவ்வளவு போட்டாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்குறவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. பாரேன் எப்படி இருந்தான், இப்போ கார் வாங்கிட்டான், ஒரே இதுதான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இத்தனைக்கும் நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இருக்காது. இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை மீது அவங்களுக்கு எப்படி ஒரு பொறாமை இருக்கும். அவங்களுடைய பார்வை எல்லாமே வந்து நம்ம மீது விழும்போது அது நமக்கு ஒரு பெரிய திருஷ்டியாக மாறும். இந்த திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையவே ஏற்படுத்தும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி சண்டை வந்துட்டுருக்கும், பொருளாதாரத்தில் ஏதாவது நமக்கு ஒரு நெருக்கடி வரும், அடிக்கடி சின்ன சின்ன விபத்துகள் நேரிடும். இது போல் நல்லா இருக்கிற வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த கண் திருஷ்டிக்கு வந்து உண்டு. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அமாவாசை நாட்களில் கண் திருஷ்டி எடுப்பாங்க. அதை தவற விட்டு அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட கண் திருஷ்டி எடுப்பாங்க. அதுவும் அமாவாசைக்கு அடுத்தது கண் திருஷ்டி எடுப்பதற்குன்னு சிறந்த நாளாக கருதப்படுவது ஞாயிற்றுக்கிழமையை தான் சொல்லணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து அவ்வளவு சக்தி வந்து உண்டு. அந்த அன்னைக்கு கண்ணூறு கழித்தல் நன்றுன்னு சொல்லி கேலண்டரில் கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்குது அப்படிங்கிறதுனால கண் திருஷ்டி எடுக்கிறவங்கள தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருப்பாங்க. இப்போ அவங்க வயிற்றெரிச்சலோட பார்த்தாலும் சரி, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கத்தோட வந்து பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் பாரு எப்படி இருக்காங்க, நம்மளுக்கு அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி ஏக்க பார்வையும் இருக்கும். சில பேர் வந்து சந்தோஷமாக கூட நம்மளை பார்ப்பாங்க. இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு தோஷம் வந்து நமக்கு ஏற்படும். அதனால நம்ம எந்த மாதிரி அவங்க பார்த்தாலும் சரி, இப்போ அது வந்து உறவினர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தினராக இருக்கலாம், நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த பார்வை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்வையினுடைய சக்தி தான் வந்து நமக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அவங்கள வந்து நம்மளால் திருத்த முடியாது. ஆனால் நம்ம வந்து சின்ன சின்ன இந்த கண் திருஷ்டி பரிகாரங்களை செஞ்சு நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல், நம்ம வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராமல், நம்ம தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் காத்துக்கொள்ள முடியும். அதனால் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்து திருஷ்டி கழிங்க.
அமாவாசை நாளாக இருந்துச்சுன்னா எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், தேங்காய் இது போல் பெரிய பெரிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி திருஷ்டி எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக அந்த நீர் பூசணியை பயன்படுத்தி திருஷ்டி எடுத்தீங்கன்னா அற்புதமான மிராக்கல்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் இருந்த எல்லா கஷ்டங்களும் வந்து நீங்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை நாளில் அந்த மாதிரி பண்ணுங்கள். சரி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை எந்த மாதிரி செய்யணும்? மேலும் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கும் எந்த திருஷ்டியும் வரக்கூடாது. மேலும் பொறாமை குணம் கொண்டவங்க யாராக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அவங்களுடைய கெட்ட குணங்கள் எல்லாம் மாறிடணும், அவங்களால நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதே சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர்த்து வீடுகள் அசைவம் வந்து செஞ்சுருப்போம், சாப்பிட்ருப்போம். அப்படி இருந்தாலுமே தாராளமாக செய்யலாம். இந்த கண் திருஷ்டி பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6:30க்கு மேலே வந்து செய்யுங்க. இரவு நீங்கள் தூங்குறதுக்கு இப்போ 9 மணி 10 மணி ஆனாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அதாவது மாலை 6:30லேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கொடுக்கும். சரி, எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தேவையானது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி. காட்டனாக இருக்கலாம், பாலிஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், எது மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் சிவப்பு நிறத்தில் துணி இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற துணி இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் குங்குமமும் தண்ணீரும் கொஞ்சம் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அந்த வெள்ளை நிறம் போகிற மாதிரி அதில் வந்து லைட்டாக அப்ளை பண்ணி விட்டிங்கனாவே அது சிவப்பு நிறமாக மாறிடும். இந்த இடத்துல நம்ம சிவப்பு நிறம் பயன்படுத்துவதற்கு நிறைய காரணம் இருக்குது. ஏன்னா திருஷ்டி பரிகாரத்துக்கு சிவப்பு நிறத்தை தான் நிறைய பேர்த்து வீடுகளில் வந்து பயன்படுத்துவாங்க. மேலும் சிவப்பு நிறம் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு உகந்த நிறம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு வந்து கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறத எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் வீட்டுக்கு சமையலில் பயன்படுத்துறீங்க இல்லையா, அந்த கல்லுப்பையே வந்து எடுத்துக்கோங்க. சில தெய்வீக பரிகாரங்கள், அதாவது பண வரவுக்கெல்லாம் நம்ம செய்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா புதுசாக பேக்கெட் வாங்கி அதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா பூஜை ரூமில் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த உப்பை பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். இது போல் கண் திருஷ்டி பரிகாரங்களுக்கு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற அந்த கல்லுப்பையும் வந்து எடுத்துக்கலாம். கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் எடுத்துக்கணும், சால்ட் எல்லாம் வந்து எடுத்துக்க கூடாது. இது ஒரு கைப்பிடி அளவு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வரமிளகாய். இந்த வரமிளகாய் வந்து காம்போடு இருக்கிறது நல்ல எஃபெக்டை கொடுக்கும். ஒருவேளை காம்புகள் இல்லாத மிளகாய் தான் வச்சுருக்கீங்கனாலும் பரவாயில்ல, அதையும் எடுத்துக்கோங்க. 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு. இந்த கடுகு வந்து வெண்கடுகாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஆனால் நிறைய பேர்த்து வீடுகளில் இந்த வெண்கடுகுங்கிறது இருக்கிறது கிடையாது. ஆனால் இனிமேல் வாய்ப்பு கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
இருக்கிறவங்க வெண்கடுகை பயன்படுத்துவங்க, இல்லாதவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா கருப்பு நிற கடுகு, அதையவே வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும்போதே எதிர்மறை சக்திகளை வந்து விளக்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்படி இருக்கும்போது இந்த மூணையும் நம்ம ஒன்றா சேர்த்திருக்கோம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சேர்த்திருக்கோம் அப்படிங்கும்போது இதனுடைய சக்தி அப்படிங்கிறது நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இருக்கும். இது கூட நம்ம முக்கியமாக சேர்த்த வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பல் பூண்டு. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் முழு பூண்டு கிடையாது, 3 பல் வந்து எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துட்டு இது கூடவே சேர்த்து கட்டி வச்சிடணும். இது கட்டுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வெள்ளை நிற ஒரு நூலை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை இந்த துணியவே கொஞ்சம் கட் பண்ணி அதையவே நீங்கள் கட்டிக்கிட்டாலும் சரி. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படி இருக்கும் இல்லையா, அதில் மேலே பார்த்தீங்கன்னா சுவர் இருக்குதுல்ல, அதில் வந்துட்டு ஒரு ஆணி அடித்து அங்கே வந்து இதை மாட்டி வச்சுருங்க. அதாவது நீங்கள் இப்போ உள்ளே போகிறீங்க வரீங்க அப்படிங்கும்போது அந்த மூட்டையானது உங்கள் தலையில் வந்து படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு உயரத்தில் வந்துட்டு நீங்கள் இதைய மாட்டி வச்சிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம தலையை சுற்றிக்கிட்டு மாட்டலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தலையெல்லாம் சுற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு நான் வேறு பரிகாரம்லாம் போட்டிருக்கேன், அதை பார்த்து பண்ணுங்கள். இது வந்து பொதுவாக நம்ம வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படியில் மாட்டி வச்சோம் அப்படின்னாவே போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தலையில் முட்டாத மாதிரி ஹைட்டுக்கு தான் வந்து இதை மாட்டி வைக்கணும். சரி, இது இப்படி இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் கொண்ட எந்த ஒருத்தங்களுமே நம்ம வீட்டுக்கு வரவும் முடியாது. அப்படியே வந்தாலும் அவங்களுடைய கெடுதல் பார்வை அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கோ நம்ம தொழிலுக்கோ நம்மளுக்கோ எந்த ஒரு பாதிப்பையுமே தராது. அவங்க ஏதாவது ஒரு பொறாமை குணத்தோடவும் வயிற்றெரிச்சலோடவும் உள்ளே வரலான்னு நினச்சாலும் கூட அவங்களுடைய குணங்கள் எல்லாம் அந்த வாசப்படிக்கு வெளியிலேயே போயிடும். உள்ளே வரும்போது அவங்க நல்ல எண்ணத்தோட தான் வருவாங்க, நல்ல எண்ணத்தோட தான் போவாங்க. அவங்களால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இது வந்து காப்பாற்றும். சரி, அடுத்த ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் கேட்பீங்க. இது வந்து எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு மாதம் கழிச்சும் கூட மாற்றிக்கலாம், இல்லை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். அப்படி மாற்றும்போது இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு அந்த துணியை நல்லா அலசி போட்டுட்டு அதே துணியவே நீங்கள் மறுபடியும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். அதில் வர முன்னேற்றத்தை பார்த்து நீங்களே வந்து இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையவே இந்த பரிகாரம் வந்து மாற்றி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.